இந்த குருங்கிறவர் நமக்கு லாபாதிபதி, அவர் தனஸ்தானாதிபதி. அவர் ஆறாம் இடத்துல போய் உட்காரும் போது நமது தனமும் நமது லாபமும் எங்க போகும்னா குரு குறிகாட்டக்கூடிய பேங்க்குக்கு போகும், இன்ஸ்டிடியூஷனுக்கு போகும். அப்போ நம்மளுடைய கடன் அடையும், கடன் தீரும். கடன்லேருந்து வெளியில வர்றதுங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு எந்தெந்த கும்பராசிக்காரர்கள் நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடனை அடைப்பார்கள். சார் இன்னும் எங்களுக்கு ஏழரை சனி முடியலையே சார், மிச்சம் இருக்கே சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்ன நடக்கும்? சாட்டனை குரு பார்க்கிறார். உங்களை சுருட்டிய அந்த சாட்டனை குரு சுருட்ட போகிறார். நீர்த்து போய்விடும், டீஆக்டிவேட் ஆகிவிடும், டைல்யூட் ஆகி. நாளைக்கு அப்புறம் எங்க கும்பம்னா துன்பம் இல்லை சார், இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய அமைப்பாக எடுத்துக்கொள்ளலாம். கல்வியில் குழந்தைகளுக்கு வழக்கத்தை விட கூடுதல் கவனம் ஏற்படும். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். நவம்பர் 17 முதல் டிசம்பர் 15 வரை கார்த்திகை மாதம், வருடத்தின் கடைசி. கும்பராசிக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் இருந்தால் மட்டும் சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. முதல் குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்தில் சூரியன், இவர்களுக்கு திக்பலம். திக்பலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது, அதுவும் வெற்றிஸ்தான அதிபதி லாபத்தில், ஜீவனாதிபதி லாபத்தில். இதுக்கு மேல என்ன கிடைக்கும்? அதுவும் இந்த மாதம் ஆரம்பித்து 10 நாட்களுக்குள் நிகரற்ற லாபம். அப்படின்னா இடமா இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், மெடிக்கலாக இருக்கட்டும், ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லைன்னா இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், இதெல்லாம் மூடிடலான்னு நினைக்கிறேன். அரசாங்க பிரச்சனை, ஃபைன் கட்ட முடியலை, வரி கட்ட முடியல, சம்பளம் கொடுக்க முடியல, ஸ்டாஃப்ஸ் கிடைக்கல, இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு லாபம். இதனை நம்மால் இயக்கலாம், இயக்க முடியும். அதெல்லாம் போக ஒரு ப்ராஃபிட்டை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அனுகூலம். ஏன்னா 10ஆம் இடத்தில் சூரியன், அதுவும் விருச்சிகத்தில் குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக வந்து அது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பேமெண்ட்டு, ஆர்டர், ஜாபு, இல்லை ப்ராஜெக்டு, இல்லை வரவேண்டிய சம்பத்துக்கள் எல்லாமே ஃபேவரபுளாக வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். 10ஆம் இடத்தில் இவர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி. முதல்ல இந்த கூட்டணியானது இவர்களுக்கு பாக்கியத்தில் அப்புறம் ஜீவனத்தில் கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. இந்த புதன் சுக்கிரன் கூட்டணியே மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக உங்களது தொழில் ஸ்தானத்தில் வந்து வாசம் செய்வார்கள்.
அப்போது தொழிலில் நிகரற்ற ஆர்டர்ஸு, நிறைய ஒர்க்கு, புது புது ஆர்டர்ஸ், அதன் மூலம் வருமானம், லாபம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்பு, அதனால் ஒரு சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளாக வரும். இது கும்பராசிக்கு ஓப்பனாக சொன்னால் ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஆறாம் இடத்தில் குரு உச்சமாகி மறைகிறதே அப்படின்னு யோசிச்சோம்னா, இந்த குருங்கிறவர் நமக்கு லாபாதிபதி, அவர் தனஸ்தானாதிபதி. அவர் ஆறாம் இடத்துல போய் உட்காரும்போது நமது தனமும் நமது லாபமும் எங்கே போகும்னா குரு குறிக்காட்டக்கூடிய பேங்க்குக்கு போகும், இன்ஸ்டிடியூஷனுக்கு போகும். அப்போ நம்மளுடைய கடன் அடையும், கடன் தீரும். கடன்லேருந்து வெளியில் வர்றதுங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு எந்தெந்த கும்பராசிக்காரர்கள் நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடனை அடைப்பார்கள். அதுவும் எப்படின்னா, ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை அடைப்பதல்ல, லாபத்தின் மூலம், தொழிலின் மூலம் அந்த கடனை இவர்கள் அடைப்பார்கள். சார் இன்னும் எங்களுக்கு ஏழரை சனி முடியலையே சார், மிச்சம் இருக்கே சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்ன நடக்கும்? சாட்டனை குரு பார்க்கிறார். உங்களை சுருட்டிய அந்த சாட்டனை குரு சுருட்ட போகிறார். நீர்த்து போய்விடும், டீஆக்டிவேட் ஆகிவிடும், டைல்யூட் ஆகி அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்காது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துக்கு சனியின் பார்வை அப்படிங்கும் பொழுது சமாதானம், சந்தோஷம், குடும்பத்தில் சாந்தி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க கும்பம்னா துன்பம் இல்லை சார், இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய அமைப்பாக எடுத்துக்கொள்ளலாம். கல்வியில் குழந்தைகளுக்கு வழக்கத்தை விட கூடுதல் கவனம் ஏற்படும். சில நேரத்தில் நிறைய தேவையில்லாத விஷயங்களை இவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளணும். இந்த டிஜிட்டல் மீடியா, நெட்டு சம்பந்தப்பட்ட இன்டர்நெட்டில் போய் கூகுளில் சர்ச் பண்ணுறேன்னு சொல்லும் பொழுது சில தேவையில்லாத விஷயங்களை சந்திக்க நேரும். அதனை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிட்டால் அதுவே போதுமானது. வயதில் மூத்த நபர்கள் வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடத்தை மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக சாத்வீகமான உணவை எடுத்துக்கொள்வது, ஆர்கானிக் உணவு எடுத்துக்கொள்வது, இயற்கை உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தங்களை பார்த்து கொண்டால் போரும். அவர்களுக்கு இடம், பூமி வர வேண்டிய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக வருகிறது. கும்பராசி பெண்களை பார்த்துக்கோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய ஏழாம் இடத்தில் கேது. அப்போ வழக்கத்தை விட கணவன் கம்மியாகத்தான் பேசுவார். பரவாயில்ல, அவர் நம்மளை பேசி காயப்படுத்தாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஜாக்பாட். மேலும் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில். அப்போ கணவனால் லாபம், ஆதாயம். சார் கரெக்டாக சொல்றீங்களா, நடக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம்.
நீங்கள் 28/11லேருந்து நீங்கள் பஞ்சாங்கத்திலேயோ சாஃப்ட்வேர்லேயோ போட்டு பாருங்கள், உங்களுக்கு லாபத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்திருப்பார். 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சூப்பர் டூப்பர் பிரமாதம், தொழில் ஸ்தானத்தில் வெற்றி. இது 4ஆம் இட ரிஷபத்தை பார்ப்பதனால் அதிலும் ஜாக்பாட்டு, ஒரு புது பொலிவு எல்லாமே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ எங்கே தான் இவர்கள் சறுக்கி விழுவார்கள்னு பார்த்தோம்னா, எல்லா ரூபத்திலையும் எனக்கு வெற்றிங்கிறது வந்துக்கிட்டு தானே இருக்கு. நம்ம புதுசாக யோசிப்போம், மாற்றி யோசிப்போம், அட்வான்ஸாக போவோம்னு ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுவதால் ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் தாறுமாறாக யோசிப்பார்கள். இதனை மட்டும் தவிர்த்து கொண்டால் அதுவே போதுமானது. இல்லாத ஒரு விஷயத்தை நோக்கி பயணிப்பது, யோசிப்பது, ரிஸ்க் எடுப்பது, அதுபோல் இந்த ராகு உங்களை தூண்டி விடுவார். வயதை அனுசரித்து இளம் நபர்களாக இருந்தால் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயம், வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லை நாங்கள் தொழில்நுட்பம், டிஜிட்டல் மீடியா இந்த மாதிரிலாம் இருந்தால் ஏதோ புது கான்செப்ட், புது டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி இவர்கள் டீவியேட் ஆகாமல் வழக்கமாக எதை செய்தார்களோ அதை மட்டும் செய்தால் போதுமானது. கொஞ்சம் இந்த உணவு பழக்க வழக்கங்கள், கான்ஸ்டிபேஷன் போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் அதற்குண்டான வைத்தியத்தை எடுத்துக்கொண்டால் அதுவே போதும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அஷ்டமி, பௌர்ணமி திதிகளில் ராகுவிற்கு நீங்கள் துர்கா, காளி, இல்லைன்னா வாராகி, பிரத்யங்கரா போன்ற உக்ரமான தேவிகளை வழிபாடு செய்யும் பொழுது கவச்சமாக உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.